மாலை நேரத்து வணக்கம் வலி மிகவும் வலிமையானது காலையில் இருந்து தெருவா நாங்களும் போய் ஓடி ஓடி தண்ணிய வேற தண்ணியை சமந்திட்டு தூக்கிட்டு தண்ணியை தூக்கிட்டு மக்கள் தேடுறோம் யாரையுமே காணலங்க சும்மா ஒரு அடையாளமாவது பாக்கலாம் எப்படி இருக்கிறாங்க நான் ஈரோட்ல இருந்து வந்திருக்கேன் எப்படிதான் இருக்காங்க அப்படின்றதுக்காகவாவது நான் போய் மக்கள்கிட்ட போய் ஒரு அண்ணா அக்கா அப்படின்னு போய் பேசிட மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு தேடுறேன் தேடுறேன் இப்ப மாலை ஏழு மணி வரைக்கும் நாங்க தேடுறதுதான் மிச்சம் எங்க ஊர்லயே வந்து பட்டியல சொன்னாங்க இங்க ஒண்ணு கடை வீடு வீடாவே அடைச்சு அப்படியே கேட்டு போட்டு மறைச்சு முன்னாடி முன்னாடி வீட்டு ாங்க மத்தவங்க எல்லாம் உள்ளேயே இருக்காங்க நாங்க கூப்பிட்டாலும் உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கணும் இல்லையா மக்களை அவரவர் வீட்டுல நாங்க போய் சந்திக்கிறக்க நீங்க வழி விட்டுருக்கணும்ல எத்தனை நாளைக்கு ஓடுவீங்க மாட்டோம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்ப நான் இன்னைக்கு வந்து இந்த ஊர் முழுக்க சுத்தி பார்த்திருக்கேன் ஆனா மக்கள் சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டுகள் ஆகியும் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே நிலையில அட்டி அப்படியே வச்சிருக்கிறீங்களே மக்கள வாக்கு நாடாளுமன்றம் மக்கள் மன்றம் எல்லாத்திலையும் எல்லா இடங்களிலும் அரசியல்வாதிகளை இருக்கிறீங்க என்ன மக்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு

அது யாரை நிகழ்த்து நாங்க நினைக்கிறீங்க பெட்ட கோழை பண்றோம் மக்கை பிரிச்சு காங்குங்க உங்களை என்ன என்னனு பண்ண பாப்பாங்க எங்கடா அந்த கனிவளி எங்க கள்ள குறி நிங்கள்

அளவுக்கு ஏதாவது ஒரு மக்கள் திட்ட முகிட்ட இருக்கா A <laughs>

இந்த உலகத்தை விட்டு போக மாட்டேன் எனக்கும் தேவை வரணும் அதன் நான் பெருமை உள்ள அம்மாவாக இந்த மாநிலத்தில் நான் வாழணும் எனக்கு நிறைய கொள்கைகள் இருக்கு மக்கள் புரிந்துக்கோங்க பெண்கள் புரிஞ்சுக்கோங்க சகோதரிகள் புரிந்துக்கோங்க அடுத்த தலைமுறையில் நமக்கு